போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
ஹலோ, நான் ஜெயக்குமார் பேசுறேன்டா. ஆ சொல்லுடா. தெரியுது தெரியுது சொல்லுடா. அந்த பூமாரியை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? தகவல் கிடைச்சிச்சுடா. அதான் நான் ஃபோன் பண்ணேன். நீ சொல்லியிருந்தா ஏதோ ஒரு பொண்ணு ஒரு அம்மா உங்க வீட்டுல வாடகை இருந்தவங்க தங்க மாலை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு. அவங்க வீட்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா. கண்டுபிடிச்சிட்டியாடா? சொல்லு சொல்லு. அதனால தான் நானும் காத்துட்டு இருக்கேன், நானும் எங்க அம்மாவும். எப்ப அந்த குடும்பம் கிடைக்கும் தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். எங்கடா இருக்கு அந்த குடும்பம்? டேய், என் வீடு இருக்குல்ல, என் வீட்டுல இருந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அங்க ஒரு தெரு போகுதுல, அந்த தெருல தான்டா இருக்கு அந்த பொண்ணோட வீடு. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களே, அந்த அம்மாவோட அண்ணன் வீட்டுல தான் இருக்காங்க போல. ஏன் இப்ப இங்க தான் இருக்காங்க. பார்த்தேன் நான், தான் உனக்கு ஃபோன் அடிச்சேன். நான் நீ போட்டோ அனுப்பியிருந்தல பார்த்தேன், அந்த பொண்ணு வெளியே வந்திருந்தது. அதான் சரி உனக்கு முன்னாடியே சொல்லிட்டு சொல்லிட்டு தான் ஃபோன் பண்ணேன். நீ போயிட்டு கேட்கறதுனால கேளுடா. சரிடா சரிடா, நான் வந்து அந்த அவங்களுக்கு என்ன பண்றேன்னு பாரு. எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் கிளம்பி வரேன்டா. ஆ சரிடா, நீங்க வந்துட்டு கூட எனக்கு ஃபோன் பண்ண, நான் கூட வரேன். நான் எதை கேட்கலாம்? ஏன் ஆள் கூட்டிட்டு வரா சொல்லு. அந்த குடும்பத்தை காலி பண்ணிடலாம்டா சொல்லு. வேண்டாம் வேணாம்டா, நானும் எங்க அம்மாவே பாத்துக்கிறோம். ஆ சரிடா, அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். சரி நான் ஃபோன் வச்சிடறேன். அம்மா அம்மா இங்க சீக்கிரம் வாமா.
ஏய் சொல்லுடா, என்ன அந்த பூமாரிய பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? நீ பேசுன கொஞ்சம் வேகமா பேசுனா கேட்டு இருந்தது எனக்கு. அந்த பூமாரி பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? அவளும் அந்த அம்மாவும்?
ஆ கிடைச்சிருச்சுமா, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன் நானு. வா கிளம்புவோம், வீட்டை பூட்டிட்டு வாமா. எந்த வேலை இருந்தாலும் அப்படியே அப்படியே போட்டு வா. அந்த அந்த பூமாரியும் அவங்க அம்மா சரஸ்வதி எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுமா. போய் நாம இன்னைக்கு பண்ற இதுல அவங்க என்ன கத்தி கலங்கி போயிடுமா. வாமா.
என்னடா சொல்ற, அந்த பூமாரி கிடைச்சிட்டாளா? நேத்துல இருந்து தேடுறேன் தேடுறேன், இன்னைக்குதான் அவ கிடைச்சாளா? வாடா வாடா, எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, வந்து பாத்துக்கலாம். அந்த காசு மாலோட செயின் எவ்வளவு தெரியுமா அவளுக்கு? நான் ஏதோ சும்மா சொல்லி வச்சிருந்தேன் கம்மியா, ஆனா அதோட ஒரிஜினல் வேல்யூ என்னன்னு தெரியுமா அவகிட்ட? அவகிட்ட அன்னைக்கு சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்ல, நானு சொன்னாலே ஓடிடுவான்னு சொல்லிட்டு தான் நான் போய் சொன்னேன். அப்படி இருந்தா என்னை ஏமாத்திட்டு விடிய காலையில கிளம்பிட்டு இருக்கா பாரு அந்த அம்மா, அந்த சரஸ்வதி. அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன் பாரு.
என்னம்மா என்ன அந்த பவுனோட வேல்யூ அதிகமா? அந்த சரஸ்வதி கிட்ட போய் சொன்னே நீ இருபது பவுன் தானே?
இல்லடா, இருபது பவுன் கிடையாது அந்த செயினோட வேல்யூ, இது ஐம்பது பவுன். அது அதை நான் அதனாலதான் சொல்லவே இல்லை. உனக்கு உனக்கு கூட தெரியாது. உங்க அப்பங்காரன் என்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுத்தான் அந்த செயினை. இது ஐம்பது பவுனுடி, இது இது ஒவ்வொரு காசு இருக்குப்பா, இது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு பவுனு சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. நான் பத்திரமா வச்சிருந்தேன்.
ஏமா உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? ஐம்பது பவுன் செயின் யாராவது வாடகை இருக்கவங்க கிட்ட கொடுப்பாங்களா? என்னம்மா நீ இப்படி இருக்கிறியா நீ?
ஏய், எனக்கு என்ன அறிவு இல்லாமலையா இருக்குது? நானே அவன் வந்து அந்த செயின் கேட்கும்போது நான் ஒரு வேலையில வேற ஒரு சிந்தனையில இருந்தேன் நானு. அப்ப இதே மாதிரி ஒரு காசு மாலை செயின் கொஞ்சம் அது கொஞ்சம் மாடல் வேறடா, அது வந்து கவரிங் செயின் ஒன்று வச்சிருந்தேன் நானு. அதுதான் நினைச்சு இதை எடுத்து கொடுத்துட்டேன் நானு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் போய் பாக்குற ரூம்ல என்ன இது இந்த செயின் இப்ப இருக்கு, நம்ம கொடுத்து நம்ம எந்த செயின் பார்த்து அந்த செயினா இருக்குது. சரின்ட்டு நான் சொல்லக்கூடாது, சரி அதே நேரத்துல கேட்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கே அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டேன் நானு, எங்க உன் பொண்ணுன்னு. இந்த மாதிரி காலைல வந்துருவோம்னா சரி நாம எதுவுமே சொல்ல வேணாம், அந்த பவுனு என்னன்னு சொன்னாதான் அவன் எடுத்துன்னு போயிடுவான்னு சொல்லிட்டு தான் சொல்லாம மறைச்சேன் நான். இல்ல ஐம்பது பவுன் நான் கொடுப்பேன் நானு. அந்த நேரத்துல மாத்தி கொடுத்து தொலைஞ்சிட்டேனே, என்ன பண்றது?
ஏமா நீ ஐம்பது பவுன் சொல்லியிருந்தா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல. இது ஏமா நீ முன்னாடியே சொல்லவே இல்ல? அசால்ட்டா இருக்கிற ஐம்பது பவுன் செயின் எடுத்துன்னு போயிட்டாவா நீ அசால்ட்டா இருக்கிற பாரு. நான் சரின்ட்டு இங்க தான் எங்க இருக்கிறா இருபது பவுன் தானே சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நீ ஐம்பது பவுன் சொல்லியிருந்தா நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து நேரம் கண்டுபிடிச்சிருக்கலாம்ல, உள்ள தூக்கி வச்சிருக்கலாம் அந்த அம்மாவையும் அந்த பொண்ணையும்.
ஏய் சும்மா இருடா. ஓ நீ யோசிக்கிற மாதிரி நான் யோசிக்க மாட்டேனா? நான் ஏன் அதை வெளியில போய் யாருக்கிட்டும் சொல்லாம உடனே சொல்லி விசாரிக்க சொன்னானு. அந்த செயின் வந்து நமக்கு நியாயமான நியாயமான முறையில வந்தது கிடையாது. அது உங்க அப்பாக்கார வேற ஒரு முறையில எடுத்துன்னு வந்து கொடுத்த செயின் அது. நாம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா நம்மளதான் தூக்கி உள்ள வைப்பான். அதனால தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கல, நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஏதாவது போனா மட்டும் நம்மளே தேடிக்கலான்றியா? அது ஒரிஜினலு நமக்கு நல்ல முறையில வந்திருந்துன்னு வச்சுக்கா நானே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். அது வேற ஒரு முறையில வந்தது, அதனால தான் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறேன். அதனால தான் உன்னை விட்டு விசாரிக்க சொன்னானு.
சரிம்மா சரிம்மா, ஏதோ ஒரு முறையில வந்தது கொடுத்து தொலைஞ்சிட்ட, என்ன பண்றது? சரி கிளம்பு கிளம்பு வா, நம்ம லேட் பண்ற ஒவ்வொரு நேரம் நமக்கு தான் வந்து ஆபத்து. அந்த செயின் அவங்க ஏதாவது வித்து ஏதாவது காசாக்கி வாங்கி தின்ற போறாங்க. வாமா நம்ம கிளம்புவோம்.
ஆ சரிடா, சரி சரி. நீ என்ன பண்ற, நீ போயிட்டு முன்னாடி போயிட்டு கார் எடுத்து ரெடியா நில்லு, நான் உள்ளார எல்லாத்தையும் ரூம் எல்லாம் கதவு ஸ்டவ் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வரேன் போ. கேண்டி பூமாரி, சரி நீ நிச்சயதார்த்தம் பண்ணி பண்ணிட்டா போதும், சரவணா வந்து உன்னை கட்டிப்பான்ற. ஆனா அந்த பொண்ணுகிட்ட உறுதியா வந்து நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பா சொல்லியிருக்கிறான். அப்படி எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பா நீ நினைக்கிற பூமாரி? அக்கா என்ன நீ ஏன் இந்த மாதிரி பேசுற? மாமா வந்து சொன்னார்தான் நான் இல்லைன்னு சொல்ல, அப்புறம் எனக்கு வேற யாரு இருக்கா? நான் மாமாவை தானே சின்ன வயசுல இருந்து நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப அவரை தான் நான் கட்டிக்கின்னு நினைப்பேன். அவர் எது வேணா பண்ணட்டும், நிச்சயதார்த்தம் அவர் எதுவுமே சொல்லவே இல்லையே. அதுக்கு இல்லடியே, இன்னைக்கு இந்த மாதிரி நாள் குறிக்க போறோம் அப்படின்றத சரவணா கிட்ட யாராவது சொன்னீங்களா? சொன்னா தானே அவன் ஏதாவது சொல்லுவான். நீங்க யாருமே சொல்லலன்னு நினைக்கிறேன். அது என்னமோ எனக்கு தெரியலக்கா, அத்தை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி சொன்னா சொல்லலாம். இன்னைக்கு மதியம் ஜாதகம் பார்க்க தானே போறோம், இந்த மாதிரி தேதி குறிக்க போறோன்றத பேசுவோம்ல, அப்ப மாமா அங்க தானே இருப்பாரு, என்ன ஏதுன்னு கேட்பாரு. அப்ப வந்து அத்தையே சொல்லிப்பாங்க. நாம ஏன் சொல்லணும்? அத்தை கிட்ட இந்த மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்பயும் அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உன் பையன் சம்மதிப்பானா அப்படிங்கிறதுக்கு அது எப்படி சம்மதிக்காம போவான், நான் சொன்னா கல்யாணம் பண்ணுவான், யாரை நான் யாரை கை காட்டணும் அவனை தான் வந்து சரவணா கல்யாணம் பண்ணிவான் அப்படின்னு அத்தை சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து அத்தை சொல்ல போறாங்க, சரவணா என்ன என் கழுத்துல தாலி கட்ட போறாரு. ஆ அப்படியே சொல்ற நீ என்னதான் இருந்தாலும் அத்தை சொன்னோடனே சரவணா கல்யாணம் பண்ணிப்பானா? அது எப்படி அத்தை வந்து சரவணா இருக்கிற பாசத்துல சொல்லியிருக்கோம், நான் சொல்ற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பானே, ஆனா சரவணா கல்யாணம் பண்ணுமே, என்ன பண்றது?
அக்கா நீ வேற, நீயே ஒரு ஆள் போதும் போல. என்ன விஷயத்த சொன்னானே காலைல அம்மா சொன்னப்ப என்ன சொன்ன நீ? அப்படியே கோவப்பட்டு பொங்கி எழுந்த. இப்ப என்னன்னா சரவணாக்கு சாதகமா பேசுற. நீயே மிரட்டி உருட்டி கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு பார்த்தா நீயே இந்த மாதிரி பேசுற. அதுக்கு இல்லடி, காலையில கோவப்பட்டா இல்லைன்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் அப்புறம் சரவணா வந்து சத்தியம் பண்றானா அப்ப சின்சியரா லவ் பண்றான் தான் அர்த்தம். அப்புறம் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பான்? அதுதான் நானும் யோசிக்கிறேன். ஐயோ நானே அந்த விஷயத்தை கேட்டு அப்புறம் அழுதுங்க அந்த எவ்வளோ நேரமா. அப்புறமா என் மனசை தேத்திக்கிட்டு நான் திரும்ப எப்படியா சரி நான் மாமாவை தான் எப்படியா கல்யாணம் பண்ணிக்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நானு. நீ என்னன்னா எனக்கு வந்து நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கக்கா. நீ பாசிட்டிவா ஏதாவது பேசணும்னு பார்த்தா எனக்கு நான் எப்படி ஏதாவது பாசிட்டிவா நான் இருக்கிறத கூட நீ குறைக்கிறக்கா நீ. அதுக்கு இல்லடி பூமாரியே, இப்ப என் புருஷன் கலா புருஷன் இருக்கான கதிராசன், அவன் ரெண்டு பேர் கூட ஒரு விதம் வச்சுக்கலாம். அம்மா என்ன சொல்றாலும் செஞ்சிடான். ஆனா சரண் வந்து தெளிவா யோசிக்கிற பையன், அவன் வந்து எப்படி ஒத்துப்பான் தான் நான் யோசிக்கிறேன் நானு. இப்ப இன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை பத்தி நான் இந்த தேதி குறிச்சிட்டு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் சொன்னா அதை வேணாம் தான் எப்படி சரணா சொல்லுவான்னு நினைக்கிறேன் நானு. அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி விடுக்கா, ஏதோ ஒண்ணு இன்னைக்கு மதியம் தெரிஞ்சிடல சரவணா என்னதான் சொல்ல வரான்ட்டு. எப்படியும் ஜாதகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் தேதி சொல்ல போறாங்க. அப்ப குறிச்சிட்டு போயிட்டு எப்படி மா அதை வந்து சரவணா கிட்ட சொல்லுவாங்க தானே, இந்த மாதிரி தேதி குறிச்சிருக்கோம் நிச்சயதார்த்த தேதி அப்படி சொல்லும் போது சரவணா என்ன சொல்றான்னு பார்ப்போம். சரிடி பூமாரியே, சொல்றேன்னு கோச்சிக்காத. இப்ப சரவணா நான் வந்து பூமாரியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அதை ஏதோ ஒரு பொண்ணு சொன்னியே ரம்யா, அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்ப சொன்னா என்ன பண்ணுவ நீ? ஏன்க்கா இந்த மாதிரி பேசி பேசி என்ன வந்து டென்ஷன் ஆகுற நீ? இதே வீடு பாத்துக்கலாம், அப்புறம் என்ன பண்றது, நடக்கிறதா நடக்கும். பூமாரியே அங்க ஒரு பையன் பாரா, நம்ம எப்ப இங்க வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிருந்து இப்படி அப்படி நடந்துட்டே இருக்கான். நீ கவனிச்சியா நீ அவனை? அங்க பாரா. ஆமா ஆமாக்கா, நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். என்னன்னு தெரியல அந்த ஆள் இப்படி அப்படி நடந்துகிட்டே இருக்கிறான், என்னன்னு தெரியலையே. நம்ம வீட்டே வாசலே எப்படி இப்படி நடக்கிறான், ஏன்னா ஓரமாவும் நிக்க மாட்டான். எப்படி நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன், பேசிட்டே இருந்தாலும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். இப்படி நடக்கிறான் அப்படி நடக்கிறான் என்னன்னு தெரியல. பாக்கிறதுக்கார இவன் ரவுடி மாதிரி இருக்கிறான். சரி பூமாரி, நீ இங்கே உட்காந்துரு, நான் போய் அவன் என்ன நான் ரெண்டுல ஒண்ணு கேட்கறேன் இரு. என்னடா இங்கே ஏன்டா நான் சுத்துறேன்னு கேட்கறேன் பாரு. இப்ப நான் நான் கேட்கறத நான் ஓடிடுவான் பாரு. அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இரு, அவனை நான் இங்கே பார்த்த மாதிரியே இருக்குக்கா, ஆனா எனக்கு ஞாபகம் தான் வர மாட்டேது. ஒரு நிமிஷம் இரு, நான் அம்மாவை கூப்பிடுறேன். அம்மா அம்மா இங்க ஒரு நிமிஷம் வந்து போயேன். ஆ சொல்லுமா பூமாரியே, என்ன என்ன கூப்பிட்டா? ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன திடீர்னு கூப்பிட்டீங்க? அம்மா நீ என்ன பண்ற உள்ளார? நீ உனக்கு என்ன வேலை உள்ளார? என் கூட வந்து இங்க பெறாக்க காத்தோட்டமா உட்காராம நீ என்ன பண்ற? எனக்கே இன்னைக்கு வேலை கிடையாது, நான் சும்மா உட்கார்ந்து இருக்கிறேன். அந்த கலா வேலை செய்யறானு, நீ என்ன தங்க உள்ள வேலை செஞ்சுன்னு இருக்கிற? காலை டிஃபன் செஞ்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு, கழுவி வச்சாச்சு, அடுத்து மதியத்துக்கு ஆகாத சாப்பாடு செஞ்சுன்னு இருக்க, உனக்கு என்ன உள்ள வேலை? ஆ வேலை இல்லாமல உள்ள உட்காந்து கிடக்குறேன் நானே. ஆ பூமாரி துணி ஏன் துணியா துவைக்காம கிடக்குது? நேற்று போட்டு போயிட்டு வந்தாலே ஒரு புடவை அந்த தாவணி, அது என்னோட நேற்று கட்டின சாரி எல்லாம் துவைக்காம கிடக்குது. அதான் நான் ஊற வச்சுன்னு இருந்தேன். சரி பவரை போட்டு ஊற வச்சுருக்கேன், உடனே தான் இவன் கூட்டாந்து வரேன். அப்புறம் அதெல்லாம் யார் துவைக்கிறது? கலா வாயும் துவைப்பான். ஆ சரி சரி, நீ என்னமோ அந்த கலாவை ஏதாவது வேலை செய்யறியான்னு பார்த்தேன். அவன் இன்னைக்கு ஒண்டியா தனியா செய்யிட்டான். நீ ஏதாவது கூட மேலே காய்கறி அஞ்சு கொடுக்குறேன், இதை அஞ்சு கொடுக்குறேன், அதை செய்யறேன் செய்யறேன், அதை செய்யாதானே. சரி ஊற வச்சுட்டேன்னா கொஞ்ச நேரம் ஊறட்டாங்க, நில்லு கொஞ்ச நேரம்.
சரி சரி நிக்கிறேன் நானு. என்னம்மா என்ன விஷயம் பூமாரி, எதுக்கு என்ன கூப்பிட்டேன்? ஒரு நிமிஷம் வந்து போனா நானும் சரின்ட்டு அப்படியே கிளச்சிட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் துணி ஊற வைக்கணும். அப்படியே அப்படியே கலக்குது எல்லாம் நீ கூப்பிட்டு வந்தா அப்புறம் உன் அக்கா காரி பாரு நிக்க சொல்ற பாரு, சொல்லுடி. அம்மா நானும் அக்காவும் இங்க பேச உட்காந்த மாதிரி அதுல இருந்து அது பாரு ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்கான் பாரு ஒருத்தவன். அவன் இப்படி அப்படி நடந்துட்டே இருக்கிறாமா. ஆனா சரின்ட்டு அக்கா என்ன சொல்லிச்சு, நான் போய் இரு அவனை போய் என்னன்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சு. நானும் இரு இருக்கா அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, நான் இரு ஒரு அம்மா ஒரு வார்த்தை அம்மா கிட்ட கேட்டுக்க சொல்லிட்டு தான் அவனை கூப்பிட்டேன் நானு. அவனை பார்த்து யாரு சொல்லுமா, இங்க அங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமா, எனக்கு சரியா ஞாபகம் வர மாட்டேது, யாரு பார்த்து சொல்ல? யாருமா பூமாரி அங்க நின்னு நான் சுத்தி கிடக்குறது? ஏதோ வாக்கிங் கீக்கிங் போக போறான், அவனை போய் ஏன் தேவையில்லாம எது கேட்டுக்கின்னு? உள்ளார வரல, கேட்டுக்கு வெளியே தானே நடந்துன்னு இருக்கான், உள்ளார வரல. ஆட நீ வேறம்மா, அக்காவே பரவாயில்ல போற. நான் இரு ஒரு வார்த்தை போய் கேட்கறேன். நீ இருக்கிற பாரு, நீ அதுக்கு மேல நீ நம்ம வீட்டு வாசல் முன்னாடி இப்படி அப்படி நடந்துன்னு இருக்கான், ரவுடி மாதிரி இருக்கான் சொல்றேன், நான் உள்ள வரல அப்படின்னா திடீர்னு உள்ள வந்துட்டான் என்ன பண்றது? என்னம்மா நீ பதில் சொல்ற? நீ இங்க வா, நீ அவனை பார்த்த மாதிரி இருக்குன்னா நான் உன்னை கூப்பிட்டேன் நானு. பாரு பார்த்துட்டு யாரு சொல்ல? சரி இரு இரு நான் பார்த்துட்டு சொல்றேன் இரு. அடியே பூமாரி, இவன் யாருன்னு உனக்கு தெரியல? அம்மா எனக்கு தெரியல தான் நான் உன்னை கூப்பிட்டேன். நான் தெரிஞ்சா ஏன் உன்னை கூப்பிட போறேன்? ஆனா இங்க பார்த்த மாதிரி தான் இருக்குது, ஆனா யாருன்னு தெரியலன்னு தான் உன்னை கூப்பிட்டேன் நான். யாருமா அது? ஏன் நீ வேற ஷாக் ஆவற அதிர்ச்சி ஆவற? சொல்லுமா யாரு? அடியே பூமாரி, அவன் நம்ம வாடகை இருந்தோம்ல அந்த ஹவுஸ் ஓனர் விட்டாமா, அவன் பையன் கூட ஒருத்தன் வருவான் பாரு, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நான் பாப்பா, அந்த பையன் தாண்டி அவன், அந்த ஹவுஸ் ஓனர் பையன் தான், பையனோட ஃப்ரெண்டு தான் அவன். ஐயோ ஆமாமா, அந்த ஹவுஸ் ஓனர் பையன் இருக்கானே, அந்த பையன் கூட அப்பப்ப வருவான் தான் அந்த அவன் ஃப்ரெண்டு சொல்லிட்டு அப்பப்ப பைக்ல வந்து விடுவான் இட்டுன்னு போவான். ஆமா ஐயோ நம்ம அந்த காசு மாலை செயினை வேற எடுத்துட்டே வந்துட்டோம். அப்பயே சொன்னமா நானு, நான் போய் கொடுத்துட்டு வரேன் சொன்னேன், நீ எங்கே கேட்டிய நீ? இப்ப பாரு அவன் வேற இங்க வந்து நடந்து நேருக்கிறான். அப்ப வந்து அந்த பையன் வரானான்னு தெரியும், நம்ம இங்க இருக்கிறன்ற விஷயத்தை இவன் சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். அதனால தான் அவன் எப்போ வருவான் வருவான், இவன் ஹவுஸ் ஹவுஸ் ஓனர் பையன் எப்போ வருவான் தான் அவன் நின்றுட்டு இருக்கான்னு நினைக்கிறேம்மா. பூமாரி ஏது உள்ள போ. திவ்யா நீ ஏது உள்ள வா, உள்ள போயிடுவா. இந்த கலைவாணி வேற எப்ப வரானே தெரியல. அண்ணி என்ன சொல்லிச்சு, பதினோரு மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் வந்துருவா கலைவாணி அப்படின்னுச்சு. கிளம்பும்போது போன் அடிச்சு சொல்லுன்னு சொல்லவும் இல்ல. சரி இந்த கலைவாணி போன் அடிப்பா போன் அடிப்பான்னு பார்த்தா போன் அடிக்கல, மணி பதினொன்னு ஆயிடுச்சு. வந்தானா வரலையா ஒன்னும் தெரியலையே. ஆ இங்க வருது. ஆ கலைவாணி தான் போறான்னு நினைக்கிறேன். ஹலோ கலைவாணி, எங்கம்மா இருக்கிற? பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டியா நீ? அத்தை நான் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன், இப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்குனேனே. அதுதான் சரி போன் பண்ண உங்ககிட்ட. சக்தி மாமா இருக்காரா, வந்து என்னை இட்டு போக சொல்லுங்களேன். ஆ சரிம்மா சரிம்மா, நீ அங்கேயே இரு, நான் சக்தி அனுப்புறேன். நானு எங்க போய் அங்க உங்க ஊர் பஸ் நிக்குமே அந்த இடத்துல தான் நிக்கிறேன். அங்கே நில்லு அங்கே நில்லு, நான் சக்தி உடனே வர சொல்றேன். ஏ சக்தி இங்க வாடா, தூங்குறது போதும், வாங்க வா, ரூம்ல உட்காந்து இருப்பாங்க வா.
சக்தி, காது கேக்குதா இல்லையா? சீக்கிரம் வாடா, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகணுங்க வா. என்னவா, என்ன விஷயம்? நல்லா தூங்கிட்டு இருந்தேன் நானு, என்ன நீ கூப்பிட்டு எழுப்பி விடுறமா? என்ன விஷயம் சொல்லுமா? வெயில் இப்படி அடிக்குது பன்னெண்டு மணிக்கு, நீ என்னன்னா என்ன இப்ப போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகணுன்ற? ஏன் யாரை போயிட்டு வரணும் நான் இப்ப? எதுக்கு பஸ் ஸ்டாண்டு போக சொல்ற? ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரணுமா? ஏண்டா சக்தி, காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் வேலை செய்யறவங்க கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்கடா. வீட்டுல தெண்டமா தானே உட்காந்துட்டு இருக்க, இதுல உனக்கு என்ன தூக்கம்? நைட்டே ஏதோ பத்து மணிக்கு படுத்துற, காலைல ஒன்பது மணி வரைக்கும் தூங்குற. சரி, அதுக்கப்புறம் திரும்ப எழுந்து ஏதாவது வேலை செய்வோம் உட்காந்து இருப்பேன், விளையாடுவோம் போவோம்னு பார்த்தா திரும்பவும் இப்ப சாப்பிட்டு திரும்ப தூங்குற. இதே ஒரு வேலையை வச்சிருக்கேன். என்னடா நீ இதுல வேற ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்ற. பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வரானா எதுக்கு பஸ் ஸ்டாண்டு போகணும், ஏன் போகணும் கேட்டுன்னு இருக்க? அம்மா, ஏன் இப்ப தேவையில்லாம என்னென்னமோ பேசின்னு இருக்க? சே, தினமா இதேதமா பேசுற. தெண்டச்சோறு தெண்டமா தூங்குற, வேலைக்கு போக மாட்டேற, சம்பாதிக்க மாட்டேற, கஷ்டமா இருக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, கேட்டு கேட்டு என் காயே புளிச்சு போச்சுமா. இப்ப நான் எதுக்கு பஸ் ஸ்டாண்டு போனேன் அதை மட்டும் சொல்லு. புளிக்கும் கண்ணா புளிக்கும். ஏன் புளிக்காம போகுது உனக்கு? இந்த வயசு இப்பயே இருபத்தி மூணு ஆகுது, நீ இப்படியே உட்காந்தே இரு. நான் எந்த பொண்ணையும் உனக்கு பார்க்க மாட்டேன், ஒண்ணும் மாட்டேன். நீ என்ன கல்யாணம் பண்ணே கல்யாணம் ஆகாம சன்னியாசியா கூட எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நான் உனக்குலாம் போய் எப்படி பொண்ணு கேட்க முடியும் சொல்லு? ஏதாவது ஒரு வேலை செய்யணும், எந்த வேலையும் செய்யாம வீட்டுல உட்காந்து இருக்க. இல்ல நமக்கு சொந்தமா ஏதாவது வீடு இருக்கணும், அதுவும் கிடையாது. இப்பெல்லாம் பொண்ணு பார்க்கறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? பொண்ணே கிடைக்க மாட்டுது. இல்ல நான் உனக்கு எங்க இருந்து நான் பொண்ணு பார்க்க போறேன்? உன் தலையெழுத்து உன் கையிலப்பா, என்ன எதுவும் கேட்காத. உங்க அப்பனும் எதுவுமே கேட்க மாட்டான் உன்ன. நான் எதாவது கேட்டா கூட சும்மா இரு, கம்முனு இருமா, ஏன் இதே பேசுற, பேசி பேசி கழுத்தா இருக்கிற, இப்படியே சொல்லிட்டே இருக்கிற. நீ இப்படியே திருந்தாம இப்படிதான் இருக்க போற போல. எனக்கு என்ன, எப்படியாவது போ. நான் பிரியாவை மட்டும் நல்லா படிக்க வச்சு அவளை நல்லா இருந்து கட்டி கொடுத்து அவ நல்லா வாழ்வா. நீ இங்கே இந்த வீட்லயே கடை. அம்மா போதுமா, என்னம்மா நீ தினமும் இதேதாம்மா பேசுற நீ. சரி, ஆமா ஆமா, தினமும் பேசி மட்டும் நீ திருந்துவா போற, இப்படியே தான் வீட்டுல உட்காந்து இருக்க போற. திண்டு திண்டு வாங்கிட்ட பேசுற பாரு, என்ன சொல்லணும். சரி சரி, நீ என்ன பண்ற, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்க கலைவாணி நிக்கிறான், அவளை இட்டுனு வா. என்ன பொண்ணு கலைவாணி இல்ல, அவ ஊர்ல இருந்து வந்து பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்கினாலும் அவளை கூட்டணும் போ. அது சரி, உங்க அண்ணன் பொண்ணு கலைவாணி இட்டுனு வரதெல்லாம் இருக்குதா? நான் எதுல போய் இட்டுனு வரது? நம்ம வீட்டுல என்ன வண்டி காரு ஏதாவது இருக்குதா? எதுல போய் நான் இட்டுனு வரது? இட்டுனு வான்ற. ஆட, நான் ஒண்ணு ஒண்ணுத்துக்கு உனக்கு வேகம் சொல்லிட்டு இருப்பாங்களா? ஏடா ஊர் சுத்தத்துக்கு மட்டும் பக்கத்து வீட்டுல இருந்து அந்த அந்த பையனோட பைக் வாங்கிட்டு போய் ஊர் சுத்துறல, அப்ப மட்டும் வண்டி வாங்கணும் கேட்டு உட்காந்து இருக்கிற. இப்ப மட்டும் போய் இட்டுனு வரானா வண்டி கேக்குறேன். போ, பக்கத்து வீட்டுல அந்த பையனோட வண்டி வாங்கிட்டு போய் இட்டுனு வா, போ. அம்மா, அப்பப்ப அந்த பையன் கிட்ட போய் வண்டி கேட்டா அவங்க வீட்டுல ஒரு மாதிரி நினைக்கிறாங்கம்மா. அந்த பையன் கொடுத்தா கூட அந்த வீட்டுல ஒரு அம்மா இருக்காங்களா, அந்த அம்மா ஒரு மாதிரி பாக்குறா, என்ன அப்பப்ப வந்து வண்டி வாங்குற, எங்க தான் போற ஏதா போறேன்னு கேக்குறாங்கம்மா. நான்லாம் போய் அந்த அந்த பக்கத்து வீட்டுல வண்டி வாங்க மாட்டேன் போ. நானே இனிமேட்டு அங்க போய் வண்டியை வாங்கக்கூடாதுன்னு நினைச்சுன்னு இருக்கேன், நீ என்ன போய் வாங்க சொல்ற? நான்லாம் போக மாட்டேன் போ. ஆமாடா, பின்ன என்ன எதுவும் நினைக்காம இருப்பாங்க? எதுவும் சொல்லலையே சந்தோஷப்படு. இந்த மாதிரி நீ அப்பப்ப போய் பக்கத்து வீட்டுல வண்டி வாங்கினா ஏதாவது சொல்லுவாங்க. சரி வண்டி வாங்கிட்டு போறேன், ஏதாவது பெட்ரோல் போடுறேன், நீ நீ வேணா அப்படியே எடுத்து எடுத்து போய் விட்டுறியா, அதனால கூட ஏதாவது சொல்லியிருப்பாங்க அவங்க. பொதுவா அடுத்தவங்க வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா ஒரு மாதிரி பாப்பாங்க தான். என்ன பண்றது, நம்மளோட கஷ்டம் அந்த மாதிரி இருக்குது. நீ எதுக்கு தேவையில்லாம அப்பப்ப போய் வண்டி வாங்க சொல்லு? எங்க போற நீ, எதுக்கு போற சொல்லு? தேவையில்லாம போய் வண்டி வாங்கிட்டு போற நீ. இப்ப அவசரத்துக்கு போய் இட்டுன்னு வரானா கதை சொல்லு உட்காந்து இருக்க. போடா, நான் சொன்னேன்னு போய் கேளு போ. இந்த ஒரு தடவை கேட்டு போயிட்டு வா போ.
இல்லம்மா இல்லம்மா, நானா போய் கேட்க மாட்டேன். நீயே ஏந்து வா, நீயே வந்து இந்த மாதிரி சொல்லி வாங்கி கொடு, நான் போய் கேட்க மாட்டேன். அட உன்கிட்ட பெரிய ரோதனையா போச்சுடா. என்னடா நீ இப்படி இருக்கிற? நீ இன்னொரு தடவை போயிட்டு வண்டி வாங்கு, அப்ப பாத்துக்கலாம் அவனை. இப்ப போறானா வண்டி வாங்கி வந்து வாங்கி கொடு நான் சொல்றேன். நீ அடுத்த தடவை நீயே வண்டி வாங்கி போகலாம், அப்ப நான் பாப்பல, அப்ப கேட்கற மாட்டேன் உன்னை கேள்வி. சரி வா, டைம் அது என்ன பண்றது, வெயில் வேற இப்படி அடிக்கிறதுக்கு பாவம் கல்யாணம் ஏழாங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு இருக்கிறான். அண்ணன் தெரிஞ்சுன்னா ஏதாவது சொல்லுவான் அண்ணன். சரி வா. அப்பா ஏன்பா சேர்ல உட்காந்து இருக்க? இப்படி கீழே வந்து தாராளமா உட்காரு. அங்க ஏன் இந்த சேர்ல உட்காந்து? அங்க வாட்டமே வராது, உட்காருவே. இப்படின்னு தலையில என் பக்கத்துல இப்படி வந்து உட்காருப்பா. வாப்பா.
இருக்கட்டும் ரங்கநாதா, எனக்கு கீழே உட்காந்தனா எந்திரிச்சு உட்கார கொஞ்சம் கஷ்டமா இருக்குப்பா. உட்காந்தா ஏந்துக்க முடியல. அதனாலதான் அப்படி இந்த நாற்காலியிலே உட்கார்றேன். கொஞ்சம் ஏந்துக்கிறதுக்கு வசதியா இருக்குமேன்னு உட்கார்ந்து இருக்கேன்ப்பா, வேற ஒண்ணும் இல்ல.
சரிப்பா சரிப்பா, சரி அங்கே உட்காந்துக்க. என்ன அங்க நாற்காலில உட்காந்துருக்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், இப்படி பக்கத்துல உட்காந்தா கொஞ்சம் பேசுற வசதியா இருக்குமேன்னு சொல்லிட்டு சொன்னேன். வேற ஒண்ணும் இல்ல, நீ அங்கே உட்காந்துக்கப்பா. உனக்கு ஏந்திருக்க கஷ்டமா இருக்கு, நீ நாற்காலிலே உட்காந்துக்கப்பா. என்னங்க என்னங்க கொஞ்சம் கோச்சிக்காம கடத்தேரு வரைக்கும் போயிட்டு வாங்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு பொருள் வாங்கணும், வாங்கிட்டு வந்தாங்களே. என்னடி என்ன பண்ண வாங்கிட்டு வரணும்? ஏன் சூர்யா இல்ல? சூர்யாட்ட கொடுத்தாங்கன்னா வண்டியில போயிட்டு வந்துருவான். நான் போயிட்டு வரனா கொஞ்சம் லேட் ஆகுமே, அவன்கிட்ட கூடாண்டியே. ஞாயிற்றுக்கிழமை தானே, அவன் வீட்டுல தானே இருப்பான், எங்க போனான்? என்னங்க சூர்யா இருந்தா நான் சூர்யா கிட்ட கொடுத்துருக்க மாட்டேன். அவன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால கொஞ்சம் ஃப்ரீயா ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் போயிட்டு பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. இல்ல நான் அவன்கிட்ட கொடுத்துருப்பேன், அதுதான் உங்களை போக சொல்றேன். சரி காமாச்சி, சரி சரி, என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஆ நம்ம சோறு அடிக்கிற அரிசி இருக்குல்ல, முன்ன முன்ன வாங்கிட்டு வந்தீங்களே ஒரு அரிசி, அந்த அரிசி நல்லா இருக்கு. அதுலயே ஒரு ஒரு பத்து கிலோ வாங்கிக்கிங்க. அப்புறம் ஒரு ரெண்டு கிலோ வெங்காயம், மூணு கிலோ தக்காளி வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து ம் அப்புறம் வந்து வெள்ளை உளுந்து இருக்குல்ல, அது ஒரு கிலோ வாங்கிக்கிங்க. அப்புறம் ஆ மறந்துட்டு பாருங்க, கோதுமை மாவு சுத்தமா இல்ல, அதே மைதா மாவு சுத்தமா இல்ல. நீங்க என்ன பண்றீங்க, கோதுமை மாவு ரெண்டு கிலோ, மைதா மாவு ஒரு கிலோ, அவ்வளவுதாங்க. இதை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க. இப்ப மதியத்துக்கு சாப்பாடு அடிக்க சோ அரிசி இல்ல, அது சீக்கிரம் போயிட்டு வாங்க. ஏடி காமாச்சி, அரிசி தீர்ந்து போற வரைக்கும் வச்சிருப்பா, முன்கூட்டியே வாங்கி வைக்க மாட்டியா? ஆண்டியா காலியாக போனா தெரியாதா உனக்கு? இன்னைக்கு சோறு வடிக்க கூட அரிசி இல்லைன்ற அந்த அளவுக்கு நீ கவனிக்கிறீ நீ? அட நான் கவனிக்காம இருப்பேன், நானு கவனிச்சுதாங்க இருந்தேன். நான் ஒரு ரெண்டு பாத்திரத்துல வச்சிருந்தேனா அரிசி, அது இந்த பாத்திரத்துல காலி ஆயிடுச்சு, அந்த பாத்திரத்துல வச்சிருந்தேன் அது இருக்குன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அதுலயும் காலி பண்ணிட்டு இருக்கும் போல. நான் இருக்குன்னு நினைச்சிட்டு நேத்தே சொல்லல, இப்ப போய் பார்த்தா அதுல அரிசி காணோம். அதுதான் சரி உங்ககிட்ட அவசர அவசரமா சொல்றேன், சீக்கிரம் போங்க, மணி ஆகுது பாருங்க, போயிட்டு வாங்கிட்டாங்க போங்க.